narthamalai அதை பற்றி பார்க்க போகிறோம். நார்த்தாமலை எங்கே இருக்குன்னா, புதுக்கோட்டையிலேருந்து பதினேழு கிலோமீட்டர் தூரத்துலையும் திருச்சியிலேருந்து முப்பத்தாறு கிலோமீட்டர் தூரத்துலையும் அமைஞ்சிருக்கு.
இந்த பகுதியில் நிறையா மலைக்குன்றுகள் காணப்படுது. அதில் மேலமலையில் விஜயாலய சோழீஸ்வரம் அப்படின்ற ஒரு கோயில் அமைஞ்சிருக்கு.
வசதிகள் நிறையா இருக்குது. நீங்கள் சுற்றுலா போய் பார்க்குறதுனா அதை ஈஸியாக பயன்படுத்திக்கலாம். நார்த்தாமலை அப்படிங்கிற பேருக்கு மூணு முக்கியமான காரணங்கள் சொல்லப்படுது. அது என்னென்னா, இதில் ஆஞ்சநேயர் இலங்கைக்கு தூக்கி போன சஞ்சீவ பர்வத மலையிலிருந்து சிதறிய சிதறல்கள்னு நம்பப்படுது. அதனால தானோ என்னவோ அந்த மலையை சுற்றிலும் பல மூலிகை செடிகள் காணப்படுது. பெருங்களூர் கோயில் தல வரலாற்றுப்படி நாரதர் மலை அப்படிங்கிற பேர்லேருந்து திருந்தி நார்த்தாமலை அப்படின்னு வந்திருக்கதாகவும் நம்பப்படுது. மூன்றாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா, nagarathar malai அப்படின்றது மருவி நார்த்தாமலை அப்படிங்கிறது. நார்த்தாமலை பல்லவர்கள் மற்றும் சோழர்கள் காலத்தில் ஒரு தலை சிறந்த நகரமாக இருந்திருக்கு. இந்த ஊர் ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி பல்லவர்கள் ராஜ்யத்தில் முக்கியமான பகுதியாக இருந்திருக்கு.
நீண்டு செல்லும் குன்றின் முக்கால் பங்கு உயரத்தில் விஜயாலய சோழீஸ்வரம் கோயிலும் சுற்றி ஆறு சிறு கோயில் கட்டுமானங்களும் உள்ளன. பிரதான கோயிலில் நந்திக்குப் பின்னால் இரு குடைவரை கோயில்கள் உள்ளன. முதலாவது சமணர் குடகு அல்லது பதினெண்பூமி விண்ணகரம் என்று அழைக்கப்படும் பெரிய குகை. ஏழாம் நூற்றாண்டில் சமணர் குகையாக இருந்த இந்த குடைவரை கோயில் பிற்காலத்தில் விஷ்ணு கோயிலாக மாற்றப்பட்டுள்ளது. இதன் அர்த்த மண்டபத்தில் பதினைந்து ரெண்டு ஆளுயர விஷ்ணு சிலைகள் உள்ளன. இந்த மண்டபத்திற்கு முன்னுள்ள மேடையின் பீடத்தில் யாளி, யானை, சிங்கம் உள்ளிட்ட உருவங்களை வரிசையாகக் கொண்ட சிற்பத் தொகுதி உள்ளது.
தெற்கே உள்ள பழியிலி ஈஸ்வரம் என்ற சிறிய குடைவரை சிவன் கோயில் ஒன்பதாம் நூற்றாண்டில் பல்லவராயர்களின் ஆட்சியின் கீழ் முத்தரையர் தலைவன் சாத்தன் பழியிலி கட்டியது. மேலமலை மீது விஜயாலய சோழீஸ்வரம் என்ற கோவில் உள்ளது. இக்கோவிலின் வெளிப்புறச் சுவரில் காணப்படும் கல்வெட்டு மூலம் இக்கோவில் சாத்தன் பூதி என்பவரால் கட்டப்பட்டதாகவும், மழையினால் இது இடிந்துவிடவே மல்லன் விடுமன் என்பவர் இதை விஜயாலய சோழன் காலத்தில் புதுப்பித்தார் என்றும் அறியப்படுகிறது. விஜயாலயன் காலம் முதல் இக்கோவில் விஜயாலய சோழீஸ்வரம் என்று வழங்கப்பட்டு வந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. கருவறை மீது அழகிய விமானம் எழுப்பப்பட்டுள்ளது. இது அதிட்டானம் முதல் உச்சி வரை கல்லாலானது. இது கட்டுமான கற்கோவிலாகும். இது காஞ்சி கைலாசநாதர் கோவில் விமானத்தின் தோற்றத்தை கொண்டுள்ளது. கோவில் விமானத்தைச் சுற்றி எட்டு துணை ஆலயங்கள் இருந்தன எனப்படுகிறது. இவற்றில் ஆறு ஆலயங்கள் இப்பொழுது நல்ல நிலையில் உள்ளன. ஆனால் இவற்றில் தெய்வங்கள் வழிபாட்டிற்கு இல்லை. தஞ்சை பெரிய கோவில் கட்டுமானத்தில் பெரிதும் பயன்படுத்தப்பட்ட சிற்பங்கள் அனைத்தும் இப்பகுதியில் இருந்து வெட்டி எடுக்கப்பட்ட கற்களே ஆகும். மேலும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஏனைய அம்மன் கோவில்களுக்கு கற்கள் இங்கிருந்தே எடுக்கப்பட்டவை. கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் இரண்டாம் தேவராயன் தலைமையிலான விஜயநகர பேரரசின் ஆட்சிக்குப் பிறகு நேரடியாக மதுரை நாயக்கர் மதுரை நாயக்கர்களின் ஆட்சி காலத்தில் நார்த்தாமலை புகழ் பெற்று விளங்கியது. விஜயநகர பேரரசின் நாயக்கர் ஆட்சி காலத்தில் அக்கலராசா என்ற படைத்தளபதி இராமேஸ்வரம் செல்லும் பொழுது நார்த்தாமலை பகுதியில் இருந்த விசங்கி நாட்டுக் கள்ளர்களின் அட்டகாசத்தை ஒழித்துக் கட்டி நார்த்தாமலை கோட்டையில் தங்கியிருந்துள்ளார். அப்பகுதியில் இருந்த அக்கச்சி பல்லவராயர் என்பவர் கச்சிராயர் என்ற பட்டமுடைய கள்ளர் வீரரிடம் அக்கல் ராஜாவின் தலையை கொய்து வருமாறு பணித்துள்ளார். அக்கல் ராஜா கொல்லப்பட்ட பிறகு அவரது ஏழு மனைவியரும் நார்த்தாமலை பகுதியின் ஓரிடமான நொச்சிக் கண்மாயில் தீக்குளித்து இறந்து போனார்கள். இவர்களுடைய சந்ததியினர் இன்று வரை உப்பிலிக்குடி என்ற ஊரில் வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் உப்பிலிக்குடி ராஜாக்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அதன் பிறகு புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னர் நார்த்தாமலையை பல்லவராயர்களிடமிருந்து கைப்பற்றி அதனை இயற்கை அரண்களுடன் கூடிய இராணுவ நிலையமாக பயன்படுத்தியுள்ளனர்.
சித்தனவாசலில் இது மாதிரி ஒரு சுனை சுனையில் வந்து லிங்கம் மூழ்கி இருக்குன்னு சொல்லி அப்போலேருந்தே சின்ன பிள்ளைலேருந்தே கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ வந்து யாவியாக்கேன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு வரலாற்று டீம் இருந்தோம். அதன் மூலமாக அந்த சுனையில் உள்ள நீரை இறைச்சி ஊர் மக்களோட சேர்ந்து நீரை இறைச்சி வெளியே எடுத்தப்ப அங்கே ஒரு சுனை சதுர வடிவ ஒரு சுனைலிங்கம் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே இது மாதிரி நார்த்தாமலையிலையும் ஒரு சுனைலிங்கம் இருக்குது.